நாடார் சமுதாய மக்கள் அனைவருக்கும் வணக்கங்கள். நாடார் சமுதாயத்திற்கு நீண்ட நெடிய வரலாறு உண்டு. நாடார் சமுதாய மக்கள் கடந்த காலகட்டங்களில் பல அடக்குமுறைகளை சந்தித்திருக்கிறார்கள். அச்சமயங்களில் மக்களுக்காக குரல் கொடுக்க பல போராளிகள் உருவாக்கியுள்ளார்கள். அவர்களில் ஒருவர் நெல்லை மாவட்டத்தில் நாடார் மக்களுக்கு நடந்த அடக்குமுறைகளை எதிர்த்து போராடி தன் உயிரை தியாகம் செய்த மாவீரன் கராத்தே செல்வின் நாடார். நெல்லை, கன்னியாகுமரி, தூத்துக்குடி மாவட்ட மக்கள் மனதில் நீங்கா இடம் பிடித்து இருப்பவர். குமரி மாவட்டத்தில் பிறந்த செல்வின் நாடார் மிகச் சிறந்த கபடி வீரர். கராத்தேயில் பிளாக் பெல்ட் வாங்கியவர். பிறந்தது குமரி மாவட்டமாக இருந்தாலும் வளர்ந்தது நெல்லை மாவட்டத்தில். இளம் வயதிலேயே நெல்லைக்கு வந்துவிட்டார். அவர் வந்த காலகட்டங்களில் சாதிய கொடுமை மேலோங்கி இருந்தது. நெல்லை நகரத்தில் நடக்கும் அத்துமீறல்கள், கொலைகள், கட்ட பஞ்சாயத்து ஆகியவற்றை இளம் வயதிலிருந்தே பார்த்து பார்த்து குறிப்பிட்ட சாதியினரின் அடக்குமுறையைக் கண்டு வேதனையடைந்த செல்வின் நாடார் அவர்களினால் வணிகர்களுக்கும் சாமானிய மக்களுக்கு ஏற்படும் கொடுமைகளைக் கண்டு வெகுண்டெழுந்தார். முதன் முதலில் நெல்லை மார்க்கெட்டில் வியாபாரிகளை அச்சுறுத்தும் கட்ட பஞ்சாயத்து செய்யும் ரவுடிகளை எதிர்த்தார். அவர்களுக்கு பதிலடி கொடுத்தார். அடக்குமுறைகளையும் அத்துமீறல்களையும் தட்டி கேட்டதினால் செல்வின் நாடாருக்கு எதிரிகள் அதிகமாயினர். செல்வின் நாடார் நாடார் மக்களுக்கு மட்டுமல்ல, சாமானிய மக்களுக்கும் பாதுகாவலனாகவும் நியாயம் யார் பக்கமோ அவர்களுக்கு உறுதுணையாகவும் இருந்தார். இதனால் மாற்று சமுதாயத்தினரும் செல்வின் நாடாரை தலைவராக ஏற்றுக்கொண்டனர். கந்துவட்டிக்காரர்கள், ரவுடிகள், அரசியல்வாதிகள் எல்லோரும் செல்வின் நாடாரை பார்த்து பயந்தனர். அரசியல்வாதிகள் அதிகார பலத்தை வைத்து செல்வின் நாடார் மீது பல்வேறு வழக்குகள் போடப்பட்டன. நான்கு ஆண்டுகள் சிறையில் அடைக்கப்பட்டார் செல்வின் நாடார். தண்டனை காலம் முடிந்து வெளியே வந்த செல்வின் நாடார் வன்முறை பாதையை தவிர்த்து, இனி நான் கர்மவீரர் காமராஜர் காட்டிய வழியில் செல்வேன், வன்முறைய பாதையில் செல்லப் போவதில்லை என்று உறுதிமொழி எடுத்தார். நாடார்களின் வாழ்வையும் வாழ்வாதாரத்தையும் பாதுகாக்க வேண்டும் என்றால் நாடார் மக்களுக்கு அரசியல் பலம் வேண்டும் என எண்ணிய செல்வின் நாடார் அரசியலில் பலம் இல்லாதிருந்த நாடாரினத்தை வளர்ச்சி பெற செய்ய காமராஜர் ஆதித்தனார் கழகம் என கட்சி ஒன்றை தொடங்கினார். நீலம் பச்சை நிறத்தின் நடுவே காமராஜர் முகம் கொண்ட கொடியை உருவாக்கி கட்சியை தொடங்கிய நூத்தி பன்னிரண்டு நாட்களில் நாற்பத்தி ஏழு பொதுக்கூட்டம் நடத்தினார். கட்சி குறுகிய காலத்தில் மக்கள் மத்தியில் காமராஜர் ஆதித்தனார் கழகம் சென்றடைந்தது.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க.